வேன் பள்ளி வேன் போது அடிக்கிறதுக்கு பாயறான், குடிச்சிட்டு போதையில தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான் சொசைட்டில. அதை தடுத்து நிப்பாட்ட துப்பு இல்லை. மறுநாள் அவன் கையை உடச்சிட்டு வீடியோ போட வச்சா நீங்க பெரிய ஹீரோவா? அவன் கையை உடைக்கிற அதிகாரத்தை உனக்கு யார் கொடுத்தது?
ம்.
அவன் ஒரு திருட்டு பையன், முளை மாதிரி பையன் தான், நம்ம மாற்றுக்கிறது இல்லை. அவன் கையை நீங்க எப்படி உடைப்பீங்க? அவன் கையை உடைக்கிறதுக்கான அதிகாரம் உங்கள்கிட்ட யார் கொடுத்துச்சு? அப்ப கையை உடைச்சிட்டா அது ஒரு தீர்வுன்னு நீங்க நம்ப வைக்கிறீங்களா மக்களை? ஆனா இப்ப நேத்து இன்னைக்கு பாருங்க, நேற்று ராஜபாளையத்துல இரவுல 2 காவலர்களை படுகொலை பண்ணி கோயில இருந்து திருடிட்டு போயிருக்கான்.
ம்.
இப்ப என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சுட்டு பிடிச்சோன்னு சொல்லுவாங்க. அதான் சுட்டு பிடிப்பு. சுட்டு பிடிச்சோன்னு சொன்னா நாங்களாம் ஆஹா சூப்பர்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் என்னன்னா நிரந்தர தீர்வை நோக்கி பயணமே கிடையாது. டெம்பரவரியா என்ன பண்ணலாம், இப்போதைக்கு வாக்கு வங்கி அறுவடை பண்ண என்ன வேலை பார்க்கலாம், அதற்கான வேலையை பார்க்குறாங்க. அப்படியான ஒரு திட்டமாக தான் நீங்கள் இதை நீங்கள் இவ்வளோ டிஸ்கஸ் பண்ண அவசியமே கிடையாது.
ம்.
10ஓட 11 அத்தோட இது ஒன்று, அவ்வளவுதான்.
ஓகே.
அப்படிதான் நீங்கள் பார்க்கணுமே தவிர இது இந்த நேரத்தில் கொண்டு வந்துட்டாரு, மக்களோட இருக்கிறாரு, ஆஹா இதனால எங்கேயோ போயிட போதா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது மாதிரி இதை விட சூப்பரான திட்டத்தெல்லாம் கொண்டு வந்தாருங்க பக்கத்து மாநிலத்தில் ஜெகன்மோகன் ரெட்டி தெரியுமா?
ம்.
இப்போ எங்கே இருக்கிறாரு அவர்? மக்கள் ஆள் அட்ரஸ் இல்லாமல் தூக்கி போட்டான். மக்கள் முடிவெடுத்துட்டான்னா நீங்கள் எவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் ஓரமாக கூப்பிட உட்கார வச்சிருவான். அப்போ தெரியும் உங்களுக்கு. அது வரைக்கும் நீங்கள் பாட்டு பேசிக்கிட்டே தான் இருப்பீங்க, பேசுங்க.
ஓகே.